Astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கனாக்க, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசம்பர் மாதம் வீடோ இல்லை நிலமோ வந்து வாங்குறது நல்லது, அதுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி புது விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது ஸ்பெகுலேட்டிவ் இன்வ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ஷேரு, கமாடிட்டி, ஃபாரெக்ஸ் போன்ற முதலீடுகள் வந்து லாபம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவை எடுத்துக்கிட்டிங்கனாக்க அந்யோன்யம் வந்து அதிகரித்து காணப்படும். காதல் துணை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு தகுந்த ஒரு காதல் துணை அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. அதே மாதிரி தொழில் ரீதியாக ஒரு உயர்வு, உயர்ந்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, உத்தியோக ரீதியாக அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு மிகவும் உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி சிலருக்கு வந்து தூக்க குறைபாடுகள் ஏற்படலாம். அதாவது டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக இருக்கலாம், இன்சோம்னியான்னு சொல்லக்கூடிய தூக்க தூக்கம் வராமல் இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து மருத்துவர் அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் பிரயாணங்கள் அதிகரித்து காணப்படும். பிரயாணம் போகும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தந்தையுடனான உறவு வந்து மேம்பட்டு காணப்படும். இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி தந்தையோட சொல் படி கேட்டு நடந்தீங்கன்னாக்க படிப்புலேயும் சரி, காலேஜ் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட படிப்புலேயும் சரி, ஒரு தந்தையோட அறிவுறுத்தல் படி நடந்துக்கிட்டிங்கனாக்க படிப்பில் வந்து நீங்கள் முதன்மையாக வர முடியும்.
அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும் இந்த மாதம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மித்தபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வந்து மேஷ ராசிக்கு மிகவும் அற்புதமான ஒரு மாதமாக திகழப்போகுது. இந்த இவ்வளோ நேரம் இந்த ராசி பலனை பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.